மேடை பேச்சு என்பது போட்டிக்காக மட்டும் நடத்தும் சிந்தனைக்கு அப்பாற்பட்டு மேடை பேச்சு தனியொரு கலையாக வளர்க்கப்பட வேண்டும். பேச்சாளர்களுக்கான மேடைகள் அதிகரிக்கப்பட வேண்டும் என்றும் அதற்கான முதல் கட்ட முன்னெடுப்பாக நெகிரி செம்பிலான் மாநில தமிழர் திருநாளில் இடைநிலை பள்ளி ஆசிரியர் பயிற்சிக் கழக பயிற்சி ஆசிரியர் மற்றும் பல்கலைக்கழக மாணவர் என எட்டு பேச்சாளர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. சிரம்பானில் நடைபெற்ற தமிழர் திருநாள் பேச்சுப் போட்டிக்கு தலைமையேற்று வழிநடத்திய சிரம்பான் துவான்கு முஹ்ரேஸ் படிவம் ஆறு கல்லூரி ஆசிரியர் குமரன் கோரன் அவ்வாறு கூறினார். தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் அனைவரும் பள்ளி, மாவட்டம், மாநில மற்றும் தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கெடுத்த அனுபவம் பெற்றவர்கள். பெரும்பாலான மேடை பேச்சு போட்டிகளை பார்க்கும்போது வாய்ப்புகள் பொதுமக்களுக்கு கிடைப்பதில்லை. தேசிய அளவிலான செந்தமிழ் விழாவிலும் பார்வையாளர்களுக்கு அனுமதி கிடையாது. ஆகவே நல்ல பேச்சாளர்களின் ஆற்றலை வெளிப்படுத்த பொது மேடைகள் அமைக்கப்பட வேண்டும். சிறந்த கருத்துக்கள், சரியான உச்சரிப்பு, பொருத்தமான பேச்சு நடை, மொழியணிகள், துறைசார் கலைச்சொற்கள் என நல்ல தமிழில் இயல்பாக பேசும் ஆற்றல் கொண்ட மாணவர்களை உருவாக்க இயலும். இன்றைய சமூக ஊடகங்களில் உலாவரும் பலரும் பேசும் தமிழ்மொழி கவலைக்குரிய நிலையிலேயே உள்ளது. உச்சரிப்பின் மீது சிறிதும் அக்கறையில்லாது இவர்களுக்கும் நல்வழி காட்டியது டேக். இன்றைய சமூக ஊடகங்களில் உலாவரும் பலரும் பேசும் தமிழ்மொழி கவலைக்குரிய நிலையிலேயே உள்ளது. உச்சரிப்பின் மீது சிறிதும் அக்கறை இல்லாது இவர்களுக்கும் நல்வழி காட்டுவது அவசியம். நெகிரி செம்பிலான் மாநில மாணவர்களின் தமிழ்மொழி மேடை பேச்சு ஆளுமையை மேம்படுத்தும் நோக்கில் நெகிரி செம்பிலான் பேச்சாளர் மன்றம் அமைக்கப்படவிருக்கின்றது என்று குமரன் குறிப்பிட்டார்.
யஸ்வின், உங்கள் மனம் கவர்ந்த யஸ்வின். நான் நினைக்கிறேன் இன்னும் ஐந்து ஆண்டுகளுக்கு செந்தமிழ் விழால வருவாங்க. அடுத்து செல்வி தினிஷா ரமேஷ் அவர்கள். செல்வி தினிஷா ரமேஷ், அவங்க பெற்றோர்கள் அங்க இருக்காங்க, மனமார்ந்த நன்றி. அடுத்து செல்வன் பாலகணேசன் அவர்கள். செல்வன் பாலகணேசன் சரவணன். தொடர்ந்து செல்வி சிவானி குமரன். அடுத்து படிவார் மாணவி செல்வி ஆனந்த ஜோதி சுப்பிரமணியன். தொடர்ந்து செல்வன் ஜீவனேஷ் அவர்கள், ஜீவனேஷ் குணசேகரன் அவர்கள்.
இறுதியாக வந்தாலும் சிறப்பாக இங்கே படைப்பை செல்வ செய்த செல்வன் டிபிஎன் கணபதி அவர்கள். அன்பான தமிழ் நெஞ்சங்களே, இது ஒரு பரிந்துரை மட்டுமே. சிரம்பான் பட்டணத்திலே பேச்சாளர் மன்றம் மீண்டும் அமைக்கப்பட வேண்டும். பேச்சாளர் மன்றம் அமைக்கப்பட்டு.
மொழியில் சிறந்தது தமிழ், தமிழில் சிறந்ததே கவிதை, கவிதையில் சிறந்தவன் கம்பன், கம்பன் எழுதிய கவியில் சிறந்ததே உழவரை போற்றும் ஏர் எழுபது. இதில் தான் கம்பர் பாடுகின்றார், உண்டி கொடுத்தோன் உயிர் கொடுத்தோன் என்று. அதாவது உண்ண உணவு வழங்கும் உழவர்கள் நாம் வணங்கும் இறைவனுக்கு நிகராக அவர் குறிப்பிடுகின்றார். அந்த உழவர்களுக்கு பாராட்டு வழங்கும் நாளாகவும் இந்த பொங்கல் திருநாளே கொண்டாடப்படுகின்றது. மண், மழை, சூரியன் ஆகிய இயற்கை வளங்கள் இல்லாமல் நமது அன்றாட
தமிழ் இல்லை என்றால் நாம் இல்லை. இன்னும் இருக்கிறது. தமிழ் இலக்கிய செல்வம் நிறைந்தது. புரியவில்லையா? இதை கேளுங்கள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. தாயின் சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. எப்பிறப்பாயினும் ஏமா பொருவர்க்கு மக்கள் பிறப்பில் பிரிதில்லை. அப்பிறப்பில் கற்றலும் கற்றவை கேட்டலும் கேட்டதற்கு நிற்றலும் கூட பெறின். ஆரம்பம் நன்றாக தானே போனது, நேரமாக ஆக எதுவும் விளங்கவில்லையே என்று என்னை வெறுத்து விடாதீர்கள்.
நம் தமிழரின் தலைசிறந்த பண்பாடுகளில் ஒன்றுதான் விருந்தோம்பல் ஆகும். வீட்டிற்கு வரும் உறவினர்களை மட்டுமல்ல, முகம் தெரியாத வேறு எவராக இருந்தாலும் அன்புடன் உபசரித்து முகமலர உணவளித்து உள்ளன்புடன் வழி அனுப்புவதே நம் தமிழரின் தனிச்சிறப்பு. காலம் காலமாக இப்பண்பாட்டை கட்டி காத்து வருவதும் நம் தமிழரின் தனிச்சிறப்பு. இதிலும் மேலே ஒரு படி சென்று இப்பொறுப்பை குடும்பத்தரசியின் பொறுப்பாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது.
தமிழின் தொன்மையை ஆராய்ந்து கண்டறிந்த மொழி ஆராய்ச்சியாளர்கள் தமிழ் மொழி சுமார் ஐம்பதாயிரம் ஆண்டுகள் பழமையுடையதாக மொழி அகழ்வாராய்ச்சியில் வழி நிரூபித்துள்ளார்கள். தமிழ் மொழியின் மற்றொரு சிறப்பை பற்றி பகிர்ந்து கொள்வதில் அடியேன் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இலக்கணம் தமிழுக்கு அரணாக இருந்து இம்மொழியின் கட்டுக்கோப்பை சிதைக்காமல் கட்டி காத்து வருவது குறிப்பிடத்தக்கது. முதல் நூலான அகத்தியம் கிடைக்கப்பெறாத நிலையில் தொல்காப்பியம் வழி நூலாக கிடைக்கப் பெற்றது பெருமை.
தமிழ் எந்த ஒரு இனத்தையோ மதத்தையோ சாராமல் எல்லா மனிதர்களுக்கும் பொருந்தும் வாழ்வியல் கூறுகளை கொண்டுள்ளது. ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை நமக்கு வாரி வழங்கி சென்றுள்ளான் என் வள்ளுவன். மேலும்.